ஆட்சியை மீண்டும் பிடிக்கணுன்றதுல ரொம்ப குறியாக இருக்கிறாங்கன்றது அப்பட்டமாக தெரியும். வாக்காளர் எண்ணிக்கையில 10,000த்துல இருந்து 20,000 பேர் காணாம போயிடுறாங்க இப்ப இருக்கக்கூடிய பட்டியல்ல இருந்து.
ம்.
குடியுரிமை உங்களுக்கு இருக்கா இல்லையான்றதை பாக்குறது தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை இல்லை. அந்த வேலையை செய்ய வேண்டியது அரசாங்கம். தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் வந்து தவறான நடவடிக்கைகளாக இருக்கிறது. உச்ச நீதிமன்றமும் அதுல வந்து பல நேரங்கள்ல துணை போகுதுன்றது இன்னும் வருத்தமாக இருக்கு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் திரு thomas Franco அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, தேர்தல் கமிஷன் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல் வந்து செல்லுபடியாகாது. அதனால புதுசா நாங்க ஒரு வாக்காளர் பட்டியல் தருவோம். அதுலேருந்து மட்டும்தான் இனிமே வந்துட்டு எல்லா வாக்காளர்களும் ஓட்டு செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இது வந்து உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடரப்பட்டு 28ஆம் தேதி தான் இதுக்கான முழுமையான தீர்ப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய பல்வேறு கேள்விகளும் வந்து பார்த்தீங்கன்னா, கோர்ட் சார்பில் வந்து எலெக்ஷன் கமிஷன்கிட்ட கேட்டிருந்தாங்க. இப்போ என்னன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா, 35,50,000 ஓட்டுகளை வந்து வாக்காளர்களை வந்து நாங்க பட்டியலேருந்து தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பல்வேறு காரணங்களும் சொல்றாங்க. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். தேர்தல் ஆணையம் பீகார் மாநிலத்துல முதல்ல வாக்காளர் பட்டியலை புதிதாக தயாரிக்கிறோம். அதன் அடிப்படையில், அனுபவத்தின் அடிப்படையில் மற்ற மாநிலங்களுக்கும் இது அமுல்படுத்தப்படும் சொல்லி ஒரு தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை திருத்துவதில் தவறில்லை, அதை யாரும் எதிர்க்கல. எல்லா தேர்தலுக்கு முன்னாலேயும் வாக்காளர் பட்டியல் திருத்தப்படுகிறது. ஏற்கனவே பீகார் மாநிலத்துல ஜூன் மாத தொடக்கத்துல தான் பட்டியல்லாம் நாங்க வந்து நிறைய திருத்திட்டோம். நிறைய வாக்காளர்கள் சேர்ந்திருக்காங்க, நிறைய பேர் விடுபட்டு இருக்கிறார்கள், அதாவது விலகி இருக்காங்க, இறந்தவர்களை நீக்கி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி தகவல் கொடுத்தாங்க. அதுல வந்து 7,94,00,000 பேர் வாக்காளர்கள் இருக்கிறதாக சொன்னாங்க. ஆனா திடீர்னு அந்த பட்டியலை அப்படியே துறப்பட்டுட்டு நாங்க வந்து புதுசா ஒரு பட்டியல் தயாரிக்கிறோம், Special Intensive Revision அப்படின்னு சொல்லி 2003ல இதே மாதிரி பண்ணியிருக்கிறோம். இப்போ அதனால எல்லாரும் வந்து ஒரு படிவம் கொண்டு வரணும், புதுசா போட்டோ ஒட்டணும், அதோட சேர்த்து அவங்க இந்திய நாட்டினுடைய குடியுரிமை பெற்றவர்கள் என்பதற்காக சான்றிதழ் கொடுக்கணும்னு சொல்லி அது என்னெல்லாம் கொடுக்கலான்றதுக்கு ஒரு 11 சான்றிதழ்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுல துரதிருஷ்டவசமாக ஆதார் இல்லை, ஏற்கனவே நீங்க பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டை இல்லை, ரேஷன் கார்டு இல்லை. அப்போதான் எதிர்கட்சிகள் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் அதற்கு எதிர்ப்பு குரல் கொடுத்தாங்க. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தார். நீங்க சொன்ன மாதிரி அந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பல்ல, மீண்டும் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது ஜூலை 28ஆம் தேதி.
ஓகே. ம்.
இதுக்கிடையில ஏற்கனவே கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, ஒண்ணு குடியுரிமை உங்களுக்கு இருக்கா இல்லையான்றத பாக்குறது தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை இல்லை, அந்த வேலையை செய்ய வேண்டியது அரசாங்கம். உங்க வேலை வந்து தேர்தல் நடத்துறது, அதற்கான வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறது. ரெண்டாவது ஆதார், ரேஷன் கார்டு, அதே மாதிரி வாக்காளர் அடையாள அட்டை, இது மூணையும் கூட நீங்க அந்த பட்டியலில் 11 லிஸ்ட், 11 சான்றிதழ்ல இந்த மூணையும் சேர்த்து 14 சான்றிதழா வைக்கிறத யோசிங்க அப்படின்னு சொன்னாங்க. இதற்கு இடையில இப்போது தேர்தல் ஆணையம் சில தகவல்களை வெளியிட்டிருக்கு. கோர்ட்டு விசாரணை வரை வெயிட் பண்ணல, மாறாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, 35 லட்சம் பேர் ஏற்கனவே இந்த புதுசா லிஸ்ட்ல சேர்த்ததுல அப்ளிகேஷன் கொடுத்தவங்கல்ல 35 லட்சம் பேர் இந்திய குடிமக்கள் அல்ல. இவங்கள இருந்து கொஞ்சம் பேர் வந்து பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்களா இருக்கலாம், கொஞ்சம் பேர் மியான்மார்ல இருந்து வந்தவங்களாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் பேர் வந்து நேபாளத்துல இருந்து வந்தவங்களாக தெரிகிறது. அதனால அவங்க அந்த 35 லட்சம் பேரும் வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்க முடியாது, அவங்க தேர்தலில் ஓட்டு போட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இது எவ்வளவு பேர் இது வரைக்கும் அதுல பதிவு செய்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 84% பேர், தகுதி உள்ளவர்களில் 84% பேருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முதல் பிரச்சனையை முதல்ல பேசிடுவோம். இப்போ பிஜேபி தான் பீகார்ல ஆட்சியில இருக்கு, அவங்க கூட்டணி தான் ஆட்சியில இருக்காங்க. நிதிஷ்குமார் நீண்ட நாட்களாக முதல்வராக இருக்கிறார்.
அப்போ இப்ப திடீர்னு எப்படி நேபாளி, மியான்மார், பங்களாதேஷி இவங்கெல்லாம் அங்க வந்துட்டாங்கன்னு சொன்னா எப்படி ஒரு அரசாங்கத்துக்கு தெரியாம இருக்கும்? உளவுத்துறை என்ன செய்கிறது? காவல்துறை என்ன செய்கிறது? ஒரு 5000 10,000ன்னு சொன்னாக்கி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு மாநிலத்துல மட்டும் மொத்தம் 8 கோடி பேர் இருக்கக்கூடிய இடத்துல வாக்காளர் அடையாள அட்டைக்கு தகுதி உள்ளவர்கள், அதுல 35 லட்சம் பேர் வெளியூர்ல இருந்து வந்துட்டாங்க, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னா அதை ஏன் நீங்க பாக்குறது? நீங்க இந்தியாவுக்குள்ள வரணும்னாக்கி வெளிநாட்டுல இருந்து வர்றதா இருந்தா உங்களுடைய பாஸ்போர்ட் தேவை. இப்போ ஒவ்வொரு இந்த 3 நாடையுமே எடுத்துக்கிடுவோங்க. நேபாளத்துல இருந்து இங்க வர்றதா இருந்தால் அதுக்கு வந்து நமக்கு பாஸ்போர்ட் தேவையில்லை, வரலாம் போகலாம், நம்ம போயிட்டு வரலாம் நேபாளுக்கு. அதே மாதிரி நேபாளிஸ் வந்து இங்க வந்து பார்த்துட்டு போகலாம். ஆனா அவங்களுக்கு விசா தேவையில்லையே தவிர நமக்கும் பாஸ்போர்ட் இருக்கணும், அவங்களுக்கும் பாஸ்போர்ட். பாஸ்போர்ட் இல்லாம எப்படி நேபாளிஸ் இவ்வளவு பேருக்கு வந்தாங்க? அது சொல்றது உண்மையா என்ற கேள்வி வரும். நீங்க கண்கூடாக பார்த்திருக்கிறீங்க, நேபாளி யாருன்றது முகத்தை பார்த்தாலே தெரியும். நம்ம ஊர்ல கூர்கான்னு சொல்லி நிறைய பேர் வர்றாங்க.
ஆமா சார். ம்.
அவங்கள பார்த்த உடனே அவங்க பார்த்து வந்து நம்ம ஊருக்காரங்க இல்ல, வெளியூர்ல உள்ளவங்கன்னு தெரியும். நிச்சயமா பீகாரி இல்லைன்றது தெரியும். அவங்க லட்சக்கணத்துல வந்தாங்கன்னு சொன்னாக்கி அது அரசாங்கம் ஏன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது? முதல் கேள்வி. அதே மாதிரி மியான்மார்ல இருந்து வந்தவங்கன்னா, மியான்மார்ன்றது பர்மா, அங்கிருந்து வரக்கூடியவங்களை பொறுத்தவரையில இதே மாதிரி வித்தியாசமாக அவங்களுடைய முகம் தெரியும். ஆனா அதுல கொஞ்சம் பேர் ரோஹிங்கியான்னு சொல்றாங்க. ரோஹிங்கியான்னு சொல்லி அகதிகளாக வந்தவங்களை இந்திய அரசாங்கம் புடிச்சிட்டு போய் பங்களாதேசனுடைய மியான்மாரனுடைய எல்லையில கடற்கரையில விட்டுட்டு வந்துட்டாங்க. மனிதாபிமானமே பார்க்கல. அப்படி செய்த அரசாங்கம் இன்னைக்கு மியான்மார்ல இருந்து உள்ளவங்க இங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்றது எப்படி? அந்த பகுதியில் உள்ள மக்களை பொறுத்தவரையில அவங்க வந்து மங்கோலியன் ரேஸ்ன்னு சொல்லக்கூடிய மங்கோலிய இனத்தை சார்ந்தவங்க. அதுக்கு ரொம்ப சிம்பிளா ஒரு அடையாளம் சொல்லுவாங்க, chinky eyes, flat nose, rosy சீக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க மூக்கு தட்டையாக இருக்கும், கண்ணு சுருங்கலாக இருக்கும், முகம் வந்து கொஞ்சம் பளபளன்னு ரோஸ் கலர்ல இருக்கும்னு சொல்லி. அப்ப இந்த மாதிரி ஆட்கள் வந்திருந்தாங்கன்னு சொன்னால் காவல்துறைக்கு கண்கூடாக தெரியும், உள்ளூர் அரசாங்கத்துக்கு தெரியும், உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும், அதிகாரிகளுக்கு தெரியும். அப்ப அவங்க எப்படி வந்தாங்க?
மூணாவது அவங்க சொல்லக்கூடிய பங்களாதேஷ்னு வச்சு, பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடியவங்களை பொறுத்தவரையில அவங்களுடைய இதே மாதிரிதான் மியான்மர்லயும் நேபாள்லயும் உள்ளவங்க பேசக்கூடிய மொழி வேற. நேபாளில பேசுறது நேபாளிஸ், மியான்மர்ல பேசுறது மியான்மாரிஸ். பர்மாவனுடைய லாங்குவேஜ் அங்க பல மொழிகள் இருக்கு. இப்ப இங்க உள்ள ஹிந்தியில அவங்க பேசுறது. இப்ப பங்களாதேஷ்ன்னு வச்சுக்கணும், பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க அவங்க பேசக்கூடிய மொழி பங்களாதேஷ் வங்காள மொழியிலேயே ஒரு வித்தியாசமான மொழி. வங்காள மொழியில ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு கல்கேஷியன்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு சிலட்டின்னு சொல்லுவாங்க. மேற்கு வங்காளத்தை சார்ந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் பேசக்கூடிய மொழி வந்து கல்கேஷியன். பங்களாதேஷ் பகுதியில் இருக்கக்கூடியவங்க பேசக்கூடியது சிலட்டின்றது. அது ஒரு ஸ்லாங் மாதிரி பெங்காலிலேயே வித்தியாசமா இருக்கும். உண்மையிலேயே அப்படி பங்களாதேஷில இருந்து அங்கிருந்து வந்தவங்களா இருந்தா அவங்க மொழி பேசுறதை வச்சே எளிதாக காவல்துறையால கண்டுபிடிக்க முடியும். அப்ப இது எல்லாம் இல்லாம நீங்க திடீர்னு இப்ப 35 லட்சம் பேர் எங்க இருந்தோ வந்து குதிச்சுட்டாங்கன்னு சொன்னா எப்படி அதை நம்ப முடியும்? அதனாலதான் எதிர்கட்சிகள் இது முழுக்க முழுக்க பொய்ன்னு சொல்லியிருக்காங்க.
சார் எனக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது சார்.
இதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்றேன்.
சார் ஓகே சார்.
சொல்லுங்க, கேளுங்க
இல்ல சார். அப்பனா இதுக்கு முன்னாடி ஆட்சி நடந்ததும் பார்த்தீங்கன்னா, இந்த 35 லட்சம் ஓட்டும் பார்த்தீங்கன்னா, இதே ஓட்டு தானே?
கேளுங்க சந்தேகம்.
இந்த 35 லட்சம் ஓட்டும் இருந்துச்சு தானே இதுக்கு முன்னாடியும்? அப்ப இத பத்தி ஏன் அவங்க பேசவே இல்ல?
இல்ல, இப்போ அந்த 35 லட்சம் பேரும் இந்திய குடிமக்களான்றதுதான் இப்ப கேள்வியா எழுப்பியிருக்காங்க.
அதான் சார் போன தடவையும் அப்படின்னா இந்த கேள்வி வந்திருக்கணும்ல.
அப்ப நம்ம அரசாங்கத்தை தான் கேள்வி ஆமா, அப்ப அரசாங்கத்தை நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு.
சொல்லுங்க சார். Okay sir.
அப்படின்னா நீங்க எப்படி அவங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுத்தீங்க, எப்படி அவங்களுக்கு ஆதார் கார்டு கொடுத்திருப்பீங்க, எப்படி வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்தீங்க?
ம். அததான் சார் நான் கேட்க. ம்.
இதுக்கு முன்னால
ம்.
அரசாங்கம் உள்ளூர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ ஒரு வெளி மாநிலத்துல, இப்ப தமிழ்நாட்டுல வந்து பீகார்ல இருந்து நீண்ட காலமாக வேலை பார்க்கறாங்கன்னு வச்சுக்கிடுங்க, இங்க நீங்க வாக்காளர் அடையாள அட்டை வாங்கிக்கிடலாம்.
ம். ம்.
சோ அது இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய மக்களுக்கு பொருந்தும். இது நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்தவங்கன்னு சொல்றீங்க. இப்ப அதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கிறீங்க?
ம்.
என்ன அடிப்படையில இந்த அடையாள அட்டைகள் கொடுத்தீங்க?
ம்.
எப்படி அவங்கள இங்கே இருக்க வசிக்கவே விட்டீங்க? இப்ப வெளிநாட்டுல இருந்து இப்ப வந்தீங்கன்னு சொன்னா, இப்ப நம்ம வெளிநாட்டுக்கு போகும்போது விசா வாங்கிட்டு போறோம், சரியா?
ம்.
இப்போ அமெரிக்காவுக்கு போறோம்னு வச்சுக்கிடுங்க, அல்லது இன்னொரு நாட்டுக்கு போறோம்.
ஆமா சார்.
அவங்க 45 நாளைக்கு 6 மாசத்துக்குன்னு விசா தர்றாங்க. அந்த நாள் முடிஞ்ச உடனே நம்மள போனோமா இல்லையான்னு செக் பண்ணிடுறாங்க, திருப்பி அனுப்பிடுவாங்க.
ம். ஆமா சார்.
நம்ம போகாம அப்படி இருக்கும்போது 35 லட்சம் பேரை எங்களுக்கு தெரியல, அவங்க இங்க வந்தாங்க, இங்கதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்றது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது.
ம். அதான் சார்.
இதுல என்ன நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னா, நேபாளில இருந்து நீண்ட காலத்துக்கு முன்னாலேயே இந்தியாவுல வந்த மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்தியாவிலே குடியேறி இந்தியாவை மக்கள் இந்தியாவினுடைய வம்சாவளியாக அவங்க மாறி போனாங்க. பல தலைமுறைகளாக இந்தியாவுல இருக்காங்க. நான் இப்போ வடகிழக்கு மாநிலங்கள்ல ஒரு 10 ஆண்டுகள் வேலை பார்த்தேன். அதனால எனக்கு தெரியும். அந்த பகுதியில நேபாளில இருந்து வந்து இந்தியாவிலேயே செட்டில் ஆகி பல தலைமுறைகளாக இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. அவங்கள இப்ப நீங்க இந்தியர்கள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்றது என்ன நியாயமாக இருக்கும்?
சொல்ல முடியாது.
ஒண்ணு. அதே மாதிரி இப்ப பெங்காலி சொல்றாங்க இல்லையா, இப்ப எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் அஸ்ஸாம்ல உள்ளவர், ஆனா அவரு வங்காள மொழி பேசக்கூடியவர். அவருடைய பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கிடைக்கணுன்றதுக்காக அவர் ஸ்டேட் பேங்க்ல அதிகாரியா இருந்தாரு. டிரான்ஸ்பர் கேட்டு இங்க இருக்கக்கூடிய SBOA அறக்கட்டளை பள்ளியில சேர்க்கணும், அப்ப அந்த நல்ல கல்வி கிடைக்கும்னு இங்க கூட்டிட்டு வந்தார். நல்லா படிச்சு பிள்ளைகள் பாஸ் ஆச்சு, இங்கேயே கல்லூரியில சேர்த்தாரு. அது பிறகு அவரு அஸ்ஸாமுக்கு போகவே இல்லை. அந்த குடும்பம் இங்கேயே செட்டில் ஆயிடுச்சு. இதே மாதிரி செட்டில் ஆன ஏராளமான குடும்பங்கள் இருக்கு. இந்த நாட்டை சார்ந்தவர்கள் அவருக்கு. அவங்க நீங்க இல்ல இல்ல நீங்க இப்போ பெங்காலி பேசுறவங்க, நீங்க அதனால பங்களாதேஷ்காரங்கன்னு சொல்லி நீங்க விரட்ட முடியுமா? அதே மாதிரி மியான்மர்ல உள்ளவங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ மணிப்பூர்ல கலவரம் நடந்தது தெரியும். தமிழக முதல்வர் தலையிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த குக்கி இன மக்களுக்கு அங்க வாழ்வதற்கே வாய்ப்பு இல்லாமல் இருக்கு, படிக்கிற குழந்தைகளுக்கு படிக்க முடியல, நல்ல விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க, விளையாட முடியல, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி இங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. கேரளாவுல அதே மாதிரி வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் இங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க மியான்மரை சார்ந்தவர்கள் அல்ல, மணிப்பூரை சார்ந்தவர்கள். இதே மாதிரி நாகாலாந்துல இருந்து வந்தவங்க இருக்காங்க, மிசோராம்ல இருந்து வந்தவங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளில் வந்து செட்டில் ஆயிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை தரம் நல்லா இருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல எந்த கலவரமும் இல்லை, பிரச்சனை இல்லை, அவங்கள வித்தியாசமா பாக்குறது இல்லை, நல்ல வேலை கிடைக்குது, நியாயமான சம்பளம் கிடைக்குது, எல்லா வசதிகளும் கிடைக்குதுன்றதுனால இங்க வந்து செட்டில் ஆகுறாங்க. அப்படி செட்டில் ஆனவங்களை நீங்க வெளிநாட்டுக்காரங்கன்னு சொல்லி எப்படி விரட்ட முடியும்? அப்படியே விரட்டுறதா இருந்தாலும் அது தனியா இல்ல, நீங்க பார்க்கணும். தேர்தல் ஆணையத்துக்கு இது என்ன வேலை? அதைத்தான் உச்ச நீதிமன்றமும் கேட்டது, உங்க வேலை இல்லை இது அப்படின்றத சொன்ன. சோ இந்த 35 லட்சம்ன்றது ஒரு பெரிய எண்ணிக்கை. இது ஒரு பக்கம். ரெண்டாவது இதுல வந்திருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைன்னு சொன்னா, ஏற்கனவே இருந்த பட்டியல்ல இருந்த எண்ணிக்கையில 84% பேர் தான் புதுசாக படிவம் கொடுத்திருக்காங்க.
16% பேர் இதுவரை படிவமே கொடுக்கல. இதைத்தான் நானும் சொன்னேன், எதிர்கட்சிகளும் சொன்னாங்க, அரசியல் ஆர்வலர்களும் சொன்னாங்க, சமூக ஆர்வலர்கள் சொன்னாங்க. புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கப்பவர்கள், அப்படி பீகார்ல இருந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் இந்த ஒரு பதிவுக்காக போய் லீவ் போட்டு சம்பளத்தை இழந்து அங்க போய் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கறதுக்கு போக மாட்டாங்க.
ம்.
இப்போ அதனால அவங்களுடைய வாக்காளர் உரிமையே பறிக்கப்படுகிறது அப்படின்றத சொன்னோம். அப்ப நாம பலரும் உத்தேசமா சொன்னது 1 கோடியில இருந்து 2 கோடி வரைக்கும் அந்த மாதிரி பாதிக்கப்படுவார்கள்னு சொல்லி. இப்போ 16%ன்றது அங்க உள்ள வாக்காளர் எண்ணிக்கை வந்து உத்தேசமாக 8 கோடின்னு சொல்லுவோம். அப்போ அதுல 16% பேர் படிவமே கொடுக்கலன்னா 1 கோடி 28 லட்சம் பேர் படிவமே கொடுக்கல.
ஆமா.
இப்ப இவங்க எப்படி ஓட்டு போட முடியும்?
ஜூலை 25 ஜூலை 25க்குள்ள பார்த்தீங்கன்னா, படிவங்கள் எல்லாம் வந்து தேர்தல் கமிஷன்ட்ட போகணும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க சார். இது எப்படி சார் அந்த டேட்டுக்குள்ள வந்து முடியுமா சார்? ஜூலை 25க்குள்ள சார்.
சாத்தியமே இல்லை. அப்படி கொடுக்கணும்னாக்கி இதுக்குள்ள போய் கொடுத்துருப்பாங்கல்ல.
ம். அதான் சார்.
இப்ப இன்னைக்கு 15ஆம் தேதி ஆயிடுச்சு.
ஆமா சார்.
லீவ் போட்டு சம்பளத்தை இழந்து அங்க போய் நீங்க உட்கார்ந்து இருந்து இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அங்கிருந்து ஒரு பிஎல்ஓன்னு சொல்லி பிளாக் லெவல் ஆபீசர் வந்து உங்களை வந்து வீட்டுல வந்து வெரிஃபை பண்ணணும். அவர் என்னைக்கு வருவாருன்னு தெரியாது. அது வரை அங்க காத்திருக்கணும். அது வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இல்லை, வேலை இல்லை. நீங்க திருப்பி அந்த எங்க இருந்தீங்களோ அங்க போனாதான் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், வேலை கிடைக்கும். அதை இழந்துட்டு எத்தனை பேர் போறதுக்கு தயாரா இருப்பாங்க? வசதியானவங்க ஒரு பிளைட்டை பிடிச்சு சிலர் போயிடுவாங்க, ட்ரெயினை பிடிச்சு போயிடுவாங்க. ஆனா இந்த ஏழை மக்கள், சாதாரண மக்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பெருமை என்பதே வாக்காளர் உரிமைன்னு ஒரு அத்தாட்சி. நான் வந்து இந்தியாவினுடைய பிரஜை, எனக்கு வாக்களிக்கும் உரிமை இருக்குது. அதுதான் அரசியல் சாசனமும் சொல்லுச்சு. இந்தியாவை பொறுத்தவரையில நம்ம ஜனநாயக நாடுன்றதுனால நம்ம வாக்காளர்கள் அவங்கதான் வந்து எதிர்காலத்தை தீர்மானிப்பவர்கள்னு சொல்றோம். அவங்கள ஓட்டு போட விடலைன்னா எவ்வளவு பெரிய பாதிப்பு வரும்னு பாருங்க. இப்ப இதுல என்ன விளைவு வரும்ன்றதை அடுத்தால சொல்றேன். இப்போ இந்த 35 லட்சம் பேரை நீங்க வந்து வெளிநாட்டுக்காரங்கன்னு சொல்லி ஓட்டு போட விட போறாரு இல்ல. இந்த 1 கோடி 28 லட்சம் பேரு பதிவு செய்யல. சரி, இன்னும் கொஞ்ச நாள் கொடுத்தா கூட ஒருவேளை ஒரு 28 லட்சம் பேர் பதிவு செய்ய வந்துட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க. 1 கோடி பேர் ஓட்டு போட வரப்போறது இல்லை. வாக்காளர் பட்டியலில் அவங்களுடைய பட்டியல் இருக்க போறது இல்லை. ஒரு தொகுதியில அப்போ சராசரியா பாத்தீங்கன்னா அங்க 230 234 தொகுதி இருக்கு. ஒரு தொகுதியில வாக்காளர் எண்ணிக்கையில 10,000த்துல இருந்து 20,000 பேர் காணாம போயிடுறாங்க இப்ப இருக்கக்கூடிய பட்டியல்ல இருந்து.
ம்.
அவ்வளவு பேர் ஓட்டு போடல வராமல் இருந்தாலே ஆளுங்கட்சியில் இருக்கிறது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும்ன்றதான் அவங்க பார்க்கறாங்க. அவங்களுக்கு எதிராக ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு, அதிருப்தி இருக்குது, வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருக்கிறது, அங்க கட்டக்கூடிய ரோடெல்லாம் நாசமா போயிருது, பெரிய பெரிய பாலங்கள் கட்டினதெல்லாம் திடீர்னு அடிச்சுட்டு போயிடுச்சு. இந்த சமீப காலத்திலேயே 18 பாலங்களை காணல, கீழே விழுந்துருச்சுன்றாங்க. அப்போ இதெல்லாம் மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது, குறிப்பாக வேலை வாய்ப்பு இல்லைன்ற ஒரு கோபம் இருக்கிறது. அதனால நமக்கு எதிராக நிறைய பேர் ஓட்டு போடுவாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இந்த ஒரு முயற்சி நடக்கிறதாக அரசியல் எதிர்கட்சிகள் சொல்லுது. அதுல நியாயம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்ப இவ்வளவு பேர் ஓட்டு போட வரலன்னா இப்ப இருக்கிறவங்கள வச்சு எப்படியாவது ஒரு விதத்துல என்னெல்லாம் மோசடி செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்தாவது ஆட்சியை மீண்டும் பிடிக்கணும்ன்றதுல ரொம்ப குறியாக இருக்கிறாங்கன்றது அப்பட்டமாக தெரிகிறது.
ஓகே. ஸோ இவங்களோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் அந்த மாரி ஏதாவது பண்ணி மறுபடியும் வந்து அரியணை ஏறணும் அப்படிங்கிறது தான். அப்படிதானே சார்?
அந்த ஒரே ஒரு நோக்கம்தான், அதை தவிர வேற எந்த நோக்கமும் இருக்கிறதாக தெரியல. ஒரு அரசியல் கட்சிக்கு அந்த நோக்கம் இருக்கலாம், ஆனா அரசியல் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் அதுக்கு துணை போகக்கூடாதுல்ல.
Okay sir. Okay. ம்.
தேர்தல் ஆணையம் என்பது ஒரு நியாயம் உள்ளதாக நேர்மையான அமைப்பாகத்தான் ஒரு காலம் வரைக்கும் இருந்தது. ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது தேர்தல் ஆணையம் தப்பு செய்யாதுன்றது. ஆனா இப்ப தொடர்ந்து பார்க்கும்போது தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் வந்து தவறான நடவடிக்கைகளாக இருக்கிறது. உச்ச நீதிமன்றமும் அதுல வந்து பல நேரங்கள்ல துணை போகுதுன்றது இன்னும் வருத்தமாக இருக்கு.
ம். சார் இப்ப வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுக்க தான் இந்த இந்த Special Intensive Revision வந்து போக போகுது. அப்ப தமிழ்நாடுக்கும் இது பொருந்தும்ல சார்? தமிழ்நாடுக்கு பொருந்தும்போது அவங்க ஸ்டேட்காரங்க ம்.
ஆமா, அடுத்த கட்டமாக இது இது இது
ம். சார் இப்ப தமிழ்நாடு முழுக்கவே இது பொருந்துங்கும்போது, அவங்க பீப்பிள்ஸே பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல வேல பார்க்குறாங்க.
சொல்லுங்க.
அவங்களோட பேஜுமே பார்த்தீங்கன்னா, அந்த வோட்டர் லிஸ்ட்ல இருக்கு தானே சார்? இத அவங்க தூக்குவாங்களா சார்?
அதாவது ஒண்ணு, அவங்க வந்து இங்கேயே செட்டில் ஆனவங்கன்னு சொன்னா அவங்க வாக்காளர் பட்டியல்ல பேர் இருந்தா அதை நீக்க மாட்டார்கள்.
ம். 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 ம்.
ஆனா இப்ப நான் வந்து வெளியூர்ல வேலை செய்திருக்கிறேன் 10 வருஷம்.
ம்.
ஆனா நான் என்ன விரும்புவேன்னா, நான் என்னுடைய தொகுதியில போய் ஓட்டு போடணும்னு தான் நினைப்பேன்.
ம்.
அதே மாதிரி இந்த வெளி மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவங்க பலரும் தங்களுடைய மாநிலத்துல போய் தங்களுடைய வாக்குரிமையை பயன்படுத்தணும்னு தான் நினைப்பாங்க.
ம்.
இங்க பட்டியல சேர்த்துக்கிடுங்கன்னு கேட்கக்கூடிய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்கும்.
ம்.
நிரந்தரமா செட்டில் ஆயிட்டாங்கன்னா அப்போ அப்ளை பண்ணுவாங்க, அதுல தப்பு இல்லை.
Okay okay sir.
ஆனா இங்கேயும் தமிழ்நாட்டுல திருப்பி ரிவிஷன் நடந்தால், இப்போ இந்த பீகார்ல இந்த தவறு அனுமதிக்கப்பட்டால், உச்ச நீதிமன்றமும் கண்டுவிடாமல் இருந்தால் என்ன நடக்கும்னு சொன்னா, அடுத்தால மேற்கு வங்காளம், கேரளம், தமிழ்நாடு, அஸ்ஸாம் இந்த மாநிலங்கள்ல எல்லாம் அடுத்து ஒரு வருடத்துக்குள்ளார தேர்தல் வரப்போகுது.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி தேர்தல் நடக்கும்போது என்ன வரும்னு சொன்னா, இங்க இருக்கிறவங்களும் நிறைய பேருடைய வாக்காளர் உரிமை பறிக்கப்படும். குறிப்பாக தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா, அவங்களா நினைச்சிட்டு நீங்க எல்லாம் ஸ்ரீலங்காவில இருந்து வந்தவங்க, அதனால உங்களுக்கு ஓட்டுரிமை இல்லைன்னு சொன்னா நீங்க எப்படி நிரூபிப்பீங்க? வயசானவங்க எப்படி அவங்களுடைய பிறப்பு சான்றிதழ் இருக்காது, ஜாதி சான்றிதழ் இருக்காது, ஆதார் கிடையாதுன்னு சொல்றாங்க, ஆதார பயன்படுத்தக்கூடாது, அதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு ஏற்கனவே ஓட்டு போட்டிருக்காங்க. இப்பதான் 2024 தேர்தல்ல அந்த வாக்காளர் அடையாள அட்டை போதாதுன்னு சொன்னா இவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடியவங்களும் நிறைய பேருடைய வாக்குரிமை பறிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
பறிக்க. ஓகே.
தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கே ஓட்டு போட முடியாத சூழ்நிலையை உருவாக்குவதற்காக திட்டம் இருக்கு அப்படின்னு தான் நான் இந்த ஆபத்தான சூழ்நிலை உருவாகிற மாதிரி இருக்குதுன்னு கவலையோட பாருங்க.
ம். ம். Okay sir, okay sir. Sir, இது குறித்து பார்த்தீங்கன்னா, தெலுங்கு தேசம் கட்சிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப எதுக்கு வந்து இந்த ரிவிஷன் வருது? எதுக்கு வந்து இந்த தேர்தல் பட்டியல் வந்து எதுக்கு மாற்றப்படுது வாக்காளர் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சார். ஏன்னா இது என்னன்னா, இந்த தெலுங்கு தேசம் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா, பிஜேபியோட ஒரு கூட்டணியில இருக்க கட்சி தான். அவங்க கட்சியோட கூட்டணியில இருக்கவங்களே இத வந்து கேட்டிருக்காங்க. இத நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க? இத பத்திய விளக்கம் என்ன சார்?
அவங்க கேட்டிருக்கிறது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு 6 மாத அவகாசம் கொடுத்துதான் இந்த பட்டியல் தயாரிக்கணும்னு சொல்றாங்க. அது ஒரு பகுதி தான் நியாயம். ஆனால் இன்னொரு பகுதி இருக்கு இல்லையா, தேர்தல் ஆணையம் நீங்க குடிமகனா இல்லையான்றத ஆராய்ச்சி செய்வதற்கான அவசியம் என்ன இருக்கு? அதுக்காக தானே ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு CAA, NRC national register of citizens எல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு எதிராக வலுவான போராட்டங்கள் நடந்தது. அதனால அதை அமுல்படுத்தல. இது என்ன வரும்னு சொன்னா, நீங்க இந்த மாதிரி இப்பவே பாருங்களேன், இந்த 35 லட்சம் பேர் நீங்க வெளிநாட்டுல உள்ளவங்கன்னு சொல்லியாச்சு இல்லையா? முதல்ல என்ன செய்ய வேண்டியது இருக்கும்? பீகார் அரசாங்கம் உடனே இந்த 35 லட்சம் பேரையும் கைது செய்ய வேண்டியது இருக்கும்.
ம்.
விதிமுறைகளுக்கு மாறாக இங்க தங்குறீங்க, எங்க கொண்டு ஜெயிலில் அடைப்பீங்க?
பீகார்ல அவ்வளவு பெரிய ஜெயிலுக்கு எங்க போவீங்க?
ம்.
அது என்ன அடிப்படையில அவங்க எல்லாம் எப்படி வெளிநாட்டுக்காரங்கன்னு சொல்றீங்க? அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்துன்னு வச்சுக்கிடுங்க, மேற்கு வங்காளத்துல வந்து மேற்கு வங்காளத்துல நிறைய பேர் வங்காள மொழி பேசக்கூடியவங்க, அவங்க எளிதாக சொல்லிடலாம் இவங்க எல்லாம் பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க, நேபாளத்துல இருந்து வந்தவங்கன்றதை எளிதாக சொல்ல முடியும். அப்ப அவங்களெல்லாம் கைது செய்யணும். அது தேர்தல் ஆணையத்தினுடைய வேலையா? காவல்துறை அதுல என்ன செய்ய போகுது? எதுக்காக இந்த மாதிரி ஒரு அவசர கோலமாக முட்டாள்தனமான முடிவுகளை எடுக்கிறாங்க அப்படின்றது கட்டாயமாக கேள்வி கேட்க வேண்டியது.
சார் அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த பட்டியல் ஒண்ணு குடுத்துருக்காங்கல்ல சார். இத்தன இத்தன பெர்சன்டேஜ் வந்து இது பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, இறந்தவங்களோட லிஸ்ட் அதிகமா இருக்கு சார். அது எப்படி சார்? அது வந்து எப்படி சார் கணக்கு எடுத்திருப்பாங்க இதுக்குள்ள இந்த ஒரு ஒரு குறுகிய காலத்திலேயே?
இப்போ அவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்க இதுக்குன்னு ஏராளமான லட்சக்கணக்கான தொண்டர்களை பயன்படுத்தணும்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப அதுலயும் கேள்விகள் வருது. யார் இந்த தொண்டர்கள்? எந்த அடிப்படையில தேர்ந்தெடுத்தீங்க?
ஆ அதான் சார்.
அதுக்காக பத்திரிகைகள்ல அறிவிப்பு எதுவும் வெளியிட்டீங்களா? யார் ஆர்வம் உள்ளவங்களோ வந்து சேர்ந்துக்கலாம்னு சொன்னீங்களா? நீங்களா எங்க இருந்து இந்த தொண்டர்களை கொண்டு வந்தீங்க சொல்லி எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னா, இவங்கெல்லாம் RSS காரர்களாக இருப்பார்கள் அல்லது கட்சியினுடைய ஆட்களாக இருப்பாங்க, அவங்கள நீங்க கொண்டு வந்து இதுல பயன்படுத்துறதே தவறு. அவங்க ஒரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு பேர்ல சேர்ப்பாங்க, உங்களுக்கு எதிராக இருப்பாங்கன்னு சந்தேகம் வரும்போது அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடைக்காதபடி பார்த்துக்கிடுவாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி தேர்தல் ஆணையமும் ஒன்றிய அரசும் சேர்ந்து செயல்படுவதே ஒரு தவறான அணுகுமுறைன்றதை நம்ம சுட்டி காட்ட வேண்டியது.
Okay sir. அப்புறம் வேற ஒரு கேள்வி வருது சார் இந்த இடத்துல. இப்போ இது தமிழ்நாட்டுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகும்போது, தமிழ்நாட்டு மக்கள் வந்து நீங்க சொல்ற மாரி வாக்குரிமை இழப்பாங்க அப்படிங்கும்போது, இது பெரிய பிரச்சனை ஆகாதா சார் இங்க?
நிச்சயமாக பிரச்சனையாகும். பீகார்லயும் இப்ப பிரச்சனை ஆயிடுச்சு.
அதான் சார்.
பீகார்ல மக்கள் எதிர்ப்பு குரல் எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். வாக்காளர் உரிமை.
இது எங்க போய் நிக்கும்னு தெரியாது.
ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உரிமையை பறிக்கும் போது மக்கள் பொறுமையோடு இருக்க மாட்டாங்க. அது தமிழ்நாட்டுல வந்தாலும் சரி, கேரளாத்துல நடந்தாலும் சரி, மேற்கு வங்காளத்துல நடந்தாலும் சரி, அஸ்ஸாம்ல நடந்தாலும் சரி, பீகார்ல நடந்தாலும் சரி.
எல்லா இடங்களிலும் வலுவான எதிர்ப்பு குரல்கள் உருவாகும்.
ம். Okay sir.
இது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும், எப்படிப்பட்ட போராட்டங்களாக வெடிக்க போகுது, ஒன்றிய அரசு என்ன முடிவு எடுக்க போகிறது, தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்க போகிறது என்பதையும், உச்ச நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்க போகிறதுன்றதையும் பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம். ம். முடிவெடு. Okay sir. Okay.
ஆனா உச்ச நீதிமன்றமும் மக்களுக்கு ஆதரவாக செயல்படணுமே தவிர தேர்தல் ஆணையத்துக்கோ அரசியல் கட்சிகளுக்கோ ஆதரவாக செயல்படுவது என்பது கூடாது. அந்த நடுநிலையை அவர்கள் பராமரிக்க வேண்டும் என்பது தாழ்மையான வேண்டுகோள்.
Okay sir. Okay. Okay sir. நம்ம நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம் சார். சார், தேர்தல் ஆணையம் சார்ந்த உச்சநீதிமன்றம் பத்தியும் நிறையவே ரொம்பவே தெளிவான விஷயங்கள வந்து சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி நன்றி சார். வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.